ஜெய் ஆண்டனி மகளின் தற்கொலைக்கு காரணம் சுசித்ரா பரபரப்பு எஸ்டிஆர் நாற்பத்தி எட்டு படப்பிடிப்பு ஜூலை மாதம் தொடக்கம் கங்குவா திரைப்படம் தீபாவளி வெளியீடு பிரபலங்கள் பலரை பற்றி பேசி புயலை கிளப்பி வரும் ஆர் ஜே சுசித்ரா விஜய் ஆண்டனி மகள் மீராவின் தற்கொலை பற்றியும் பேசியிருக்கிறார் விஜய் ஆண்டனியைப் போலவே மீராவும் பிளாஸ்டிக் சர்ஜரி செய்து கொள்ள விரும்பியதாகவும் அதனை விஜய் ஆண்டனி ஏற்கவில்லை என்றும் சுசித்ரா கூறியிருக்கிறார் இதனால் மனம் உடைந்துதான் மீரா தற்கொலை செய்து கொண்டார் என்று சுசித்ரா பேசியது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது எஸ்டிஆர் நாற்பத்தி எட்டு படப்பிடிப்பு ஜூலை மாதம் தொடக்கம் சிம்பு நடிக்கும் எஸ்டிஆர் நாற்பத்தி எட்டு படத்தின் படப்பிடிப்பு ஜூலை மாதம் சென்னையில் தொடங்க உள்ளதாக தகவல் வெளியாகி உள்ளது தேசிங்கு பெரியசாமி இயக்கத்தில் இந்த படத்தில் சிம்பு இரட்டை வேடத்தில் நடிக்க உள்ளதாகவும் இது சிம்புவின் கேரியரில் எடுக்கப்படும் பெரிய பட்ஜெட் படம் என்றும் கூறப்படுகிறது படத்தின் ப்ரீ புரொடக்ஷன் பணிகள் நடைபெற்று வருவதால் டக்ளைட் படத்தில் கமலுக்கு மகனாக சிம்பு நடித்து வருகிறது केराल கங்குவா திரைப்படம் தீபாவளி வெளியீடு சூர்யா நடித்துள்ள கங்குவா திரைப்படம் வரும் அக்டோபர் மாதம் தீபாவளி அன்று வெளியாகும் என இணையத்தில் தகவல் வெளியாகி உள்ளது சிறுத்தை சிவா இயக்கியுள்ள இந்த படம் வரலாற்று பின்னணியை கொண்ட கதைக்களத்தில் உருவாகியுள்ளது இதுவே சூர்யாவின் கேரியரில் எடுக்கப்பட்ட பெரிய பட்ஜெட் படமாகும் கடந்த பிப்ரவரி மாதம் படப்பிடிப்பு நிறைவடைந்த நிலையில் போஸ்ட் ப்ரொடக்ஷன் பணிகள் தற்போது முழு வீச்சில் நடைபெற்று வருகிறது இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் லைக் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி